எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalஇல் இன்றைக்கி ரொம்ப சுவையான புடலங்காய் அப்பள கூட்டு தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரி கூட்டு செய்யாமல் இந்த மாதிரி அப்பளம்லாம் சேர்த்து செஞ்சோமா வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சுட சுட சாதத்தோட கொஞ்சமாக நெய் விட்டு அதுக்கப்புறம் இந்த அப்பளப்பூ கூட்டு போட்டு பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறமா புளிக்குழம்பு காரக்குழம்புக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த புடலங்காய் அப்பள கூட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். எளிமையான முறையில் ரொம்ப சுவையாக எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
புடலங்காய் அப்பள கூட்டு பண்ணுறதுக்கு பாசிப்பருப்பு ஒரு கை நிறைய எடுத்து நல்லா அலசிட்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் பாதி தக்காளி சேர்த்துட்டு குக்கரை மூடி 3 விசில் வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். கூட்டு தாளிக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. கிள்ளி வச்ச 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் வந்து காய்ந்த மிளகாய் காரம் மட்டும்தான். கொஞ்சமாக கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா நறுக்கி வச்சிருக்கிற புடலங்காய் சேர்த்துக்கலாம். இது பிஞ்சு புடலங்கான்றனால நான் உள்ள உள்ள விதையோடையே தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். புடலங்காய் சேர்த்தாச்சு. கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூட்டுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ஏன்னா இதில் அப்பளம் வேறு சேர்க்க போகிறோம். அதனால் குறைவான உப்பு சேர்த்துக்கலாம், ஏன்னா அப்பளத்தில் உப்பு இருக்கும். மஞ்சத்தூள், புடலங்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப சிம்பிளான கூட்டு தான், ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தோட கலந்து சாப்பிட்லாம். அதுக்கப்புறமா புளிக்குழம்பு, காரக்குழம்புக்கெலாம் தொட்டு சாப்பிட்லாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த புடலங்காய் அப்பள கூட்டை. புடலங்காய் சேர்த்துட்டு கலந்து விட்டு வதக்கியாச்சு. தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க வேணாம், ஏன்னா புடலங்காய் தண்ணிக்காய் தான். ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இந்த மூடியில் உள்ள வேர்வை தண்ணி சொட்டியே இந்த புடலங்காய் நல்லா வெந்து வரட்டும். தண்ணி எதுவுமே சேர்க்கல. இந்த வேர்வை தண்ணி சொட்டியே இந்த புடலங்காய் சூப்பராக வெந்து நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு அதுக்கப்புறமா பாதி தக்காளி சேர்த்து குக்கரில் நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்திருந்தேன். பாசிப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். பாசிப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். பாசிப்பருப்பு புடலங்காய் ரெண்டுமே சேர்ந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா இதில் நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற அப்பளம் சேர்த்துக்கலாம். அப்பளம் வந்து மீடியம் சைஸில் 4 அப்பளம் எடுத்து நல்லா பொரிச்சு வச்சுருக்கேன். இந்த அப்பளத்தை சேர்த்துடலாம். அப்பளம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப சிம்பிளான கூட்டு தான், ஆனால் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அப்பளம் சேர்த்துட்டு கலந்து விட்டாச்சு. ரொம்ப சுவையான புடலங்காய் அப்பள கூட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான புடலங்காய் அப்பளப்பூ கூட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான புடலங்காய் அப்பளப்பு கூட்டை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.